கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்கள் கருப்பு பட்டை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் முதுநிலை மருத்துவ படிப்பு பயிலும் பெண் மருத்துவர் கடந்த 8ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். பெண் மருத்துவர் மரணத்திற்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். சென்னை எழும்பூரில் உள்ள குழந்தைகள் நல மருத்துவமனை வளாகம் முன்பு மருத்துவர்கள், முதுகலை மருத்துவ மாணவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போராட்டக் குழு தலைவர் பெருமாள் பிள்ளை, மருத்துவ மாணவி கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை கண்டித்து அதிர்ச்சியுடன் தாங்கள் போராடி வருகிறோம். இதுபோன்ற நிகழ்வுகள் எதிர்காலத்தில் இனி நடக்காத வண்ணம் அரசு கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தார்.
கேஜிகர் மருத்துவக் கல்லூரியில் பணியில் இருந்த முதுகலை 2ஆம் ஆண்டு மாணவி கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை கண்டித்து எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் இன்று ஒட்டுமொத்தமாக மருத்துவர்கள், முதுகலை மருத்துவர் மாணவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் ஒன்று திரண்டு இதை கண்டித்து தர்ணா போராட்டம் நடத்தி வருகின்றோம். எங்களை பொறுத்தவரையில் இறந்து போன மருத்துவ மாணவிக்கு நியாயம் வேண்டும். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை சட்டத்தின்படி கடுமையாக தண்டிக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நிகழாத வண்ணம்.
திருச்சி மாவட்ட அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் கருப்பு பட்டை அணிந்து பணியில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த குற்றவாளியை பாரபட்சமின்றி தண்டிக்கவும், இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவர் மீதும் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க மருத்துவர்கள் வலியுறுத்தினர். தமிழ்நாட்டில் மருத்துவர்களுக்கு உள்ள பாதுகாப்பு இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மருத்துவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர்.
இன்றைய தினம் மேற்கு வங்கம் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் பட்டமேற்படிப்பு மருத்துவ மாணவி ஒருவரின் கொலை மற்றும் கற்பழிப்பு செய்து கொல்லப்பட்டதை கண்டிக்கும் விதமாகவும், இந்தியா முழுவதும் உள்ள மருத்துவர்கள், மருத்துவமனை பணியாளர்களின் பாதுகாப்பினை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இன்று அரசு மருத்துவர்கள் மற்றும் பட்டமேற்படிப்பு மருத்துவர்கள் சங்கத்தின் சார்பாக கருப்பு பட்டை அணிந்து பணியாற்றி வருகிறோம். நாளை இந்திய மருத்துவர் சங்கத்துடன் இணைந்து அமைதி ஊர்வலம் நடத்த உள்ளோம். அரசு மருத்துவமனையை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து மருத்துவமனைகளுக்கு 2 அடுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஏனென்றால் மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள், குறிப்பாக செவிலியர்கள், பெண் மருத்துவர்கள் ஆகியோர் இரவு பகல் நேரம் கருதாமல் பணியாற்றுகிறார்கள்.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய கோரியும் நாடு முழுவதும் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் மருத்துவ பணிகள் பாதிக்காத வகையில் தங்களது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
கடந்த நாட்களுக்கு முன்னாடி கொல்கட்டால எங்க சக மாணவி ஒருத்தரை கொடூரமான முறையில பாலியல் வன்கொடுமைப்படுத்தி கொலை பண்ணியிருக்காங்க. ஒரு 2 நாள் கழிச்சு போலீஸ் ஒருத்தர் இதுதான் காரணம்னு, ஒரு இவர் தான் காரணம்னு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, அவங்க அட்டாப்சி அப்புறம் அவங்க பிறப்புறுப்பினெல்லாம் எக்ஸாமின் பண்ணி பார்த்ததுல அவங்க மிகவும் கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்கன்ட்டும், அப்புறம் அவங்கள இந்த விஷயத்தை பண்ணவங்க கண்டிப்பா ஒரு ஆளா இருக்காது, மினிமம் 5 to 8 பேராவது இருக்கும் அப்படின்றதும் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
இல்லாததுனால அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு செமினார் ஹால்ல அவங்க அன்னைக்கு நைட் இருந்த சமயத்துல இந்த ஒரு கொடூரமான சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அது நிகழ்ந்ததுக்கு அப்புறமாகவும் அந்த காலேஜ் அங்க சுத்தி இருக்கிற சூழ்நிலையில கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் எந்த விதமான சப்போர்ட்டும் சரியான முறையில விசாரணையும் நடக்கல.